Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் மின்தடைக்கான உண்மையான காரணத்தை வெளியிட்ட மின்சார சபை. நாட்டில் மீண்டும் ஏற்படவுள்ள மின்வெட்டு, மக்களுக்கு அதிர்ச்சி தகவல். ஹிருணிகாவுக்கு பிடியாணை. அதிகாலையில் கோர விபத்து, கொழும்பு நோக்கி பயணித்த நான்கு பேர் பலி, இருபத்தி எட்டு பேர் படுகாயம். யாழில் நெகிழ்ச்சி சம்பவம், ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் நாய். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துபாய்க்கு பயணம். யாழ் பல்கலைக்கழகத்தில் தென்னிலங்கை மாணவர்கள் மோதல். யாழில் இளைஞரை கடத்திய பெண் வெளிநாட்டு மோகத்தால் நேர்ந்த கதி. கோழி இறைச்சி மற்றும் முட்டை விலையில் வீழ்ச்சி. தொடர்பான விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ளது. மொத்த மின்சார உற்பத்தியில் முக்கிய பங்காற்றும் சூரிய மின்சக்தி மற்றும் முழு மின்சார கட்டமைப்பில் ஏற்பட்ட வீழ்ச்சி என்பன மின்தடைக்கான முதன்மை காரணங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனை முழுமையான விசாரணை மூலம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சங்கம் சுட்டிக்காட்டுகிறது. பாணந்துறை துணை மின் நிலையத்தில் முப்பத்தி மூன்று கேவி பஸ் பார் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் மின்தடையால் குறைந்த மின்சார தேவை மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக நிலையற்றதாக இருந்த தேசிய மின் கட்டமைப்பு சமநிலையற்றதாக மாறியுள்ளது. மேலும் தானியங்கி அவசரகால முறிவு மேலாண்மை செயல்முறையால் அமைப்பை மீட்டெடுக்க முடியவில்லை. இதன் விளைவாக நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. முந்தைய பல ஞாயிற்றுக்கிழமைகளில் தேசிய மின்சார சபை அமைப்பு இத்தகைய ஆபத்தான சூழ்நிலையை நெருங்கி வந்தாலும் இலங்கை மின்சார சபையின் கட்டுப்பாட்டு பிரிவின் திறமையால் முழுமையான மின்தடை எடுக்கப்பட்டது, மின்தடை தடுக்கப்பட்டது. இருப்பினும் இன்றைய தேசிய மின்சார அமைப்பின் மோசமான நிலை காரணமாக மொத்த மின்வெட்டை தடுத்திருக்க முடியாது போனதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் இதுபோன்ற மின்வெட்டு ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பேட்டரி சேமிப்பு வசதிகள் மற்றும் பம்ப் சேமிப்பு நிலையங்கள் தொடர்பான திட்டங்களை விரைவுபடுத்த இலங்கை மின்சார வாரியமும் எரிசக்தி அமைச்சகமும் ஏற்கனவே இணைந்து செயல்பட்டு வருகின்றன.
இலங்கை மின்சார சபை அடுத்த சில நாட்களுக்கு மின்சாரத்தை துண்டிக்க திட்டமிட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த மின்வெட்டு தொடர்பான கால அட்டவணையும் இன்றைய தினம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்வெட்டு ஒவ்வொரு வலயங்களிலும் வெவ்வேறு நேரங்களில் மேற்கொள்ளப்படும். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. மின் நிலையத்தின் ஜெனரேட்டர்கள் மீண்டும் கணனியுடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை தொடர திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு காரணம் கடந்த கால அரசாங்கங்கள் தான் எனவும் அரச தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. நாடளாவிய ரீதியில் முன்னறிவித்தலின்றி நேற்று முற்பகல் இரண்டு தடவைகள் திடீர் மின்வெட்டு ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் நாட்டில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்தை நோக்கி குற்றச்சாட்டுகள் முன்வைத்து வருகின்றனர். அத்துடன் மின்வெட்டுக்கு காரணம் மின்பிறப்பாக்கியில் பாய்ந்து உயிரை மாய்த்த குரங்கு தான் எனவும் அரசாங்கம் தெரிவித்திருந்தமை மக்களால் சமூக வலைதளங்களில் கேலிச்சித்திரங்களாகவும் கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளாகி வருகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சில சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று குறித்த பிடியாணையை பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கருவாத்தோட்டம் போலீஸ் பிரிவில் நடத்தப்பட்ட போராட்டம் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இவ்வாறு கிருணிகா உள்ளிட்டவர்களுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தோராய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இன்று அதிகாலை கந்துருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோரைய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பலர் குருநாகல் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களுக்குள் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் தாயை இழந்த ஆட்டுக்குட்டிக்கு நாயொன்று பால் கொடுக்கும் நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. குறித்த சம்பவம் யாழ் தென்மராட்சி எழுதுமட்டுவாழ் கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. தாயாடானது குட்டியீன்ற பின்னர் உயிரிழந்த நிலையில் அண்மையில் குட்டியீன்ற நாய் தாயை இழந்த ஆட்டுக்குட்டியின் பசியை பாலூட்டி போக்கி வருகின்றது. குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் யாழ் மக்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அரசுகளுக்கான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று துபாய்க்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் காலை பத்து பத்து மணியளவில் எமிரேட்ஸ் விமான சேவையின் இ கே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று விமானத்தின் மூலம் துபாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உட்பட பதிமூன்று அதிகாரிகள் துபாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். அதேவேளை மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு துபாய்க்கு புறப்பட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் வணிக பீட சிங்கள மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் வணிக பீட புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு நேற்று பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதன்போது நான்காம் வருட மாணவர்களுக்கும் மூன்றாம் வருட மாணவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த மாணவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக பல்கலைக்கழக உள்ளக மட்டத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த நான்கு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்தி சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கில் இருந்த எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மற்றுமொருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தார். இதையடுத்து சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் பணம் மாற்றப்பட்ட வங்கிக் கணக்குக்கு உரித்தான பெண்ணொருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான நான்கு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
கோழி முட்டை மற்றும் இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தினை அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் தலைவர் மாத்தளை ஜெயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு முட்டையின் விலை இருபத்தி ஆறு ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையிலும், கோழி இறைச்சி கிலோகிராம் ஒன்றின் விலை அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருந்தது. அத்துடன் முட்டை மற்றும் கோழி உற்பத்தி அதிகரித்துள்ளதாலும் தேவை குறைந்ததாலும் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.